Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் ஜப்பானிய மூளைக்காய்ச்சலுக்கு தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு தடுப்பூசி முகாமை துவக்கி வைத்தார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் என்பது ஒரு வகையான கொசுக்கள் மூலம் பரவும் வைரஸ் நோய். இந்த நோய் குறிப்பாக ஒன்று முதல் ஐந்து வயது உள்ள குழந்தைகளை பெரிதும் பாதிக்கக்கூடியது. எனவே குழந்தைகளை ஜப்பானிய மூளைக்காய்ச்சலிலிருந்து தடுப்பதற்கு தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லையில் ஒன்று முதல் பதினைந்து வயது உள்ள குழந்தைகள், மாணவ மாணவிகளுக்கு பள்ளிகள், அங்கன்வாடி மையங்களில் சிறப்பு தடுப்பூசி முகாம்கள் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி நெல்லை மதிதா இந்து மேல்நிலைப் பள்ளியில் ஜப்பானிய மூளைக்காய்ச்சல் தடுப்பதற்கான தடுப்பூசி முகாமானது நடைபெற்றது. இந்த முகாமை நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் கே ஆர் ராஜு, ஆணையாளர் மோனிகா ராணா, தச்சை மண்டல தலைவர் ரேவதி பிரபு ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து தடுப்பூசி முகாமை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாமன்ற உறுப்பினர்கள் வசந்தா, சீதா, தச்சை மண்டல உதவி ஆணையர் ஜான்சன் தேவசகாயம், நெல்லை மதிதா இந்து மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சோமசுந்தரம், சுகாதாரத்துறை கூடுதல் இயக்குனர் சம்பத், இணை இயக்குனர் செந்தில்குமார், மாவட்ட சுகாதார அலுவலர் வேல்முருகன் கணேஷ், மாநகர சுகாதார அலுவலர் ராணி, மண்டல சுகாதார அலுவலர் முருகன், சுகாதார ஆய்வாளர் இளங்கோ, திமுக தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் காசிமணி, ஆசிரியர் சொக்கலிங்கம் உட்பட ஏராளமானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். நெல்லை மாநகராட்சி பகுதியில் ஒன்று முதல் பதினைந்து வயது உள்ள மாணவ மாணவிகளுக்கு சுமார் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு பேருக்கு இந்த தடுப்பூசி செலுத்துவதற்கான அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.